உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, ரிஷபராசி அன்பர்களுக்கு பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால் மிகுதியான வளர்ச்சியை கொடுக்கும், உயர்தர மேன்மைகளை உண்டாக்கும். இந்த வருடத்தில் பார்த்தா இந்த சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் எல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுன்னா அது ரிஷப ராசி தான் அப்படின்ட்டு நாம் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப அட்வான்டேஜாக சொல்லியிருப்போம். எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க, ஏன்னா அதுதான் உண்மை. அப்பேற்பட்ட நிலை இந்த இடத்துல இருந்தும் கூட ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி தடையாகுது? எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, எல்லாமே ரிஸ்க் எடுக்கிறோம், எல்லாமே அமைஞ்சு வருது, எல்லாமே கூடி வருது. ஆனால் கடைசி நேரத்தில் காரணமே இல்லாமல் சில விஷயங்களால் எல்லாமே பிளாக் ஆகுது, லாக் ஆகுது. எதனால் இப்படி அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அதை என்ன நம்ம பார்த்தோன்னா, பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பலமான யோகியாக உங்களுக்கு இருந்தும் கூட, யோக நிலையில் இருந்தும் கூட, அவர் வக்கர நிலையில் இருந்தது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருந்தது. இந்த பாதிப்பினுடைய விளைவுகள் உங்களுடைய முயற்சிகளை ஏதோ ஒரு விதத்தில் அது ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கும் தேவையில்லாத சடன் சரிவுகளையும், ஏன்னா உங்களுக்கு பதினோராம் பாவத்தில் அவர் இருக்கலாம், பட் அவர் உங்களுக்கு பாக்யாதிபதி, அவர் உங்களுக்கு பத்தாம் அதிபதி. அப்போ இந்த இரு இடங்களுக்கு உரியவர் பதினொன்னில் போய் லாபத்தில் அருமையான இடத்துல நிற்கிறாரே நினைக்கிற போது அப்படியே அது வக்ர நிலையாக மாறும் பொழுது என்ன நடக்கும்னா அப்படியே உல்டாவாக மாறிடும். அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கிடும், தேவையில்லாத குழப்பங்களை உண்டாக்கிடும். பதினொன்று ப்ளஸ் டைரக்டாக அவர் பார்க்கக்கூடிய இடம் ஐந்தாம் வீடு இல்லையா? ஐந்தாம் வீடுன்றது ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நேசித்தவங்க, விரும்பியவங்க, உங்களை சார்ந்தவங்க, தேவையே இல்லாத ஒரு விஷயம் எங்கேயோ இருந்து யாரோ ஒருத்தர் ஒரு ஃபோன் பண்ணும் பொழுதோ ஒரு பேசும் பொழுதோ ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள் இருந்த அந்த நம்பிக்கையை உடைக்கும். அது உடைக்கும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் ஆட்டோமேட்டிக்காகவே, அதாவது நாம் ஒரு விஷயத்தை அந்த அதிர்ச்சியில் நாம் ஒரு விஷயத்தை பேசி தெளிவாக எடுக்கக்கூடிய முடிவை கூட எடுக்க முடியாமல் குடும்பத்திலையும் கணவன் மனைவியும் சரி, இல்லை பார்ட்னர்ஷிப், அதாவது ஒரு தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப்பும் சரி, இல்லை நேசிக்கக்கூடியவங்களும் சரி, உடன்பிறப்புகள், இது எந்த விதத்திலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால சரியான ஒரு புரிதல் இல்லாமல் பிரியக்கூடிய நிலைகளை உண்டாக்கிடும். இது கணவன் மனைவியாக இருந்தால் நீங்கள் தேர்ட் பர்சனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை உட்காந்து பேசாமல் அவசரப்பட்டு கோபத்தினால் எடுத்து பேசக்கூடிய அந்த பேச்சால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையும் அந்த நம்பிக்கையும் உடைக்கும் பொழுது இருவருக்கும் இனம் புரியாத வெறுப்புகள் உருவாகிடும். இது மேலும் நீங்கள் பெரியறதுக்குண்டான பலத்தை தான் சேர்க்குமே தவிர உங்களுடைய உண்மையை புரிஞ்சு மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் பண்ணிடணும். ஆச்சுங்களா? அப்போது இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் கையாள வேண்டிய விஷயங்கள் என்னவா இருக்கணும்னா, பொறுமை. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் விட்டு ஆற போட்டு அதற்கப்புறம் பேசினால் அதில் குழம்பிய தண்ணி, அதாவது குழம்பிய குட்டை விட்டாதான் தெளிவாகும். அது தெளிவாகிறதுக்கு முன்னாடியே உள்ளே இறங்கி தேடினா என்ன கிடைக்கும்? ஒன்றுமே தெரியாது. தெளிவாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். அந்த மாதிரி இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, சில விஷயங்கள் சில வேகத்தில் இந்த சனி வக்கர நிலையில் இருக்கும் பொழுதே அவருடைய சுழற்சி ஆப்போசிட்டாக சுழரும், ரொம்ப ஹை ஸ்பீடாக இருக்கும். அப்போது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு என்ன பண்ணும்னா, திடீர் முடிவுகளை நிறைய எடுத்துகிட்டு இருப்பீங்க. திடீர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவீங்க ஒரு இடத்துல, பண்ணிட்டு வெளியில் வர முடியாது. சிலர் நல்லா பேசிகிட்டு இருப்பீங்க, ஒரு வார்த்தையை விட்டுருப்பீங்க. அந்த வார்த்தை விட்டதுமே உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி, ஐயோ நம்ம இப்படி சொல்லணும்னு நினைக்கல, என்ன மைண்ட் செட்டில் சொன்னோன்னு தெரியல. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு, உங்களுடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவங்களையும் சேர்த்தி தான் சொல்கிறேன். அவங்க பேசணும்னு நினச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் எதையாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதனால் உங்கள் மனசு உடைஞ்சிருக்கும். இதனால் பிரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலை. பணம் உங்களுக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்க மாட்டீங்க, கொடுக்கணும்னு தான் நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு வர வேண்டியது வராமல் இருந்திருக்கலாம், அவங்களுக்கு வர வேண்டியது வராமல் இருந்திருக்கலாம், அவங்க உங்களுக்கு கொடுக்காம போயிருக்கலாம். இப்படி குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை ரீதியிலையும் குழப்பங்கள், விரும்பியவங்க ஏதோ ஒரு சில காரணங்களால் விலகி போகக்கூடிய ஒரு சூழல்கள், இந்த மன உளைச்சல்கள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இதில் கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் சார்ந்த ரீதியிலையும் இந்த பிரச்சனைகளை தான் சந்திச்சிருப்பீங்க. வேலையில் அதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, உங் ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுத்து, ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு, ரொம்ப நாளாக இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் இருக்கணுன்ட்டு ஒவ்வொன்றையும் அழகாக அந்த இடத்துல அந்த வேலையில் உண்மையாக நேர்மையாக இருந்தும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக நீங்கள் வேலை செஞ்ச உங்களுக்கு அங்கே ப்ரமோஷனும் இல்லை, ஒரு ஊதிய உயர்வும் இல்லை. உங்களுக்கு அப்புறம் வந்தவங்க பார்த்தா சடனாக அவங்க பிக்கப் ஆகி அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன போய் அப்படின்ற அளவுக்கு ஒரு விரதியை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் ஆளாகி இருந்திருப்பீங்க. இப்போது இந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி குரு நிபர்த்தியாக போகுது. அப்போ அந்த குரு நிபர்த்தி உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை உண்டாக்க போகுது, உருவாக்க போகுது. இதனுடைய அமைவுகள் உங்களது தொழிலையும் இன் பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடும். அதே நேரத்தில் வேலையில் ப்ரமோஷன் தரக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் உங்களுடைய நேரம். இப்போ உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவல் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. அதுலேயும் உங்களுக்கு இந்த பத்து பதினொன்றாம், அதாவது பத்து ஒன்பதாம் அதிபதினா பாக்கியங்கள் இல்லையா? பாக்கியன்றது என்ன? ஒரு திருமணம் அமையிறது பாக்கியம். அந்த திருமணம் அமையிற மாதிரி அமைச்சு கடைசி நேரத்தில் நடக்கிறதுல அப்படியே டோட்டலாக பிளாக் ஆகி எதுவுமே நடக்காத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா புத்திரபாகியம், ரொம்ப நாளாக புத்திரபாகியம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி சிலருக்கு ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கூட கரு நின்று எதிர்பாராத விதமான ரீதியில் அபாஷன் ஆகியிருக்கும். இல்லைனா அந்த கரு பலவீனம் அடைஞ்சிருக்கும். இதை கண்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இதெல்லாம் நான் நினச்சே பார்க்கலைங்க அப்படின்ட்டு. இன்னும் இது எந்த லெவலுக்கு பாதிச்சிருக்குன்னா, நீங்கள் போக்குவரத்து, வண்டி, வாகனங்கள் ரீதியில் தேவையில்லா விபத்துகளால் ஒட்டுமொத்த அந்த வேலை, உங்களுடைய குடுக்கல் வாங்கல் எல்லாமே குடும்பத்தினுடைய வாழ்வாதாரமே பாதிக்கக்கூடிய அளவுக்கெல்லாமே சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. அப்போது இந்த ரிஷபராசி அன்பர்கள் பல பேர் பலவித பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிறதுக்கு காரணம் சனி வக்கர நிலையில் இருக்கிறது. ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது முதலில் என்ன சொன்னது, ஆசைகள், உங்களுக்கு ரொம்ப பாசம் அன்பு வச்சுட்டு இருக்கிறவங்க ஒன்று, அதிர்ஷ்டங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் நெருங்கி வர மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா சடனாக ரிஜெக்ட் ஆகும். அது என்னன்னு தெரியாமலே இருக்கும். ரொம்ப நாளாக நிலுவையிலே இருக்கும். ஏன் நிலுவையில் இருக்குன்னு ஒன்றுமே புரியாது. ஆனால் பார்த்தா காரணம் இல்லாமல் இருக்கும். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிளிக்காக போகுது. பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஐந்தாம் இடம் இப்போது ஸ்ட்ராங்கான அருமையான அமைப்புகள் லாபஸ்தானத்தில் அந்த வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது என்னென்னா, உங்கள் வேலை ப்ளஸ் உங்களுடைய லாபம் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இத்தனை நாள் தேங்கி கிடந்ததோ அது பெரிய லெவலில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளிமுயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் ஜாக்பாட் அடிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் பட்ட மன உளைச்சலும் இனம் புரியாத வழி வேதனைகளுக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ரிசல்ட்டாக அது இருக்க போகுது. உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இது உண்டாக்கிடும். கவலைகள் வேண்டியதில்லை. குறிப்பாக உங்களது வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பில் இருந்து அழகாக ரிலீஃப் ஆக போகிறீங்க. மேலும் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க மறுமணம், ஏன்னா இந்த பதினொன்றாம் இடம் பலம் பெறுது இல்லையா, மறுமணத்திற்குண்டான அருமையான காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டங்களாக இது இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புது முயற்சிகளும் புது தொழிலும் புது வேலை சார்ந்த அமைப்புகளும் யோசிக்காமல் நீங்கள் இறங்கி செயல்படுத்தலாம். அது பெரிய லெவலில் உங்களுக்கு பலமான தாக்கத்தை உருவாக்கிடும். அதே சமயம் ரொம்ப நாளாக நான் அரசு உத்தியோகத்திற்கு பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கிறேன், அதற்குண்டான முயற்சிகளை செய்துக்கிட்டு இருக்கிறேன், ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டு இருக்கு என்னன்னு தெரியல நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இப்போ மூவ் பண்ணுங்க, அது உடனடியாக கிளிக் ஆகிடும். அரசியல் துறையில் பெரிய லெவல் உங்களுக்குன்ட்டு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவீங்க. புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது.
இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரிஜினலான உண்மையான ஒரு நல்ல தெளிவான ஒரு வாய்ப்புகள், அதாவது தோல்வி இல்லா வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்ன்றது தான் உண்மை. அதனுடைய வாய்ப்புகளை கடின உழைப்பாளியாகப்பட்ட நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கலாம். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, ஆகச்சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஏன் சொல்கிறேன்னா சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களோடு இருக்குன்றது ரொம்ப முக்கியம். அதனால் இதெல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து கரெக்டாக ஒரு வேலையை செய்தீங்கன்னா அது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளையும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் சரி ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படுங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.